Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நல்ல டேஸ்டான தேங்காய் சட்னி ஒரு வித்தியாசமான சுவையில் அரைக்கலாம். அதுக்கு நான் ஒரு பொருள் ஒன்று சேர்க்க போகிறேன். அதை எப்படி ஈஸியாக அரைக்கலான்றதை பார்ப்போம் வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்கு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்குவோம். நம்ம வந்து தேங்காய் கம்மியாக போட்டாலும் நமக்கு chutney நிறையா வேணும், நல்ல டேஸ்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், வெள்ளை அவல் இருக்குது இல்லைங்களா, அது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் பொட்டுக்கடலை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். பாருங்க, இதில் 2 இலை மட்டும் கருவேப்பிலை போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த chutney வந்து நல்லா ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பல்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த chutney வந்து நமக்கு அவல் போட்டு அரைச்சோன்னு யாருக்கா நீங்கள் சொன்னீங்கன்னா தான் தெரியும். அரைச்சிட்டு யார்ட்டையும் சொல்லாமல் நீங்கள் ஊற்றி பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நல்ல டேஸ்டான சூப்பரான chutney ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் காஞ்ச மிளகா 1 2 எடுத்து நல்லா கிள்ளிட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இணுக்கு கருவேப்பிலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு சூப்பரான ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டான தேங்காய் சட்னி நல்லா ஜம்முன்னு அரைச்சாச்சு. இப்போ இந்த சட்னியை வச்சுட்டு நல்லா ஒரு ஊத்தாப்பம், இட்லி, தோசை, பணியாரம் இது எல்லாத்துக்குமே நல்லா சூப்பர் காம்பினேஷன். இதே மாதிரி ஒரு தேங்காய் சட்னியை உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.